வணக்கம்.
இப்பதான் முடிச்சிருக்கிறாங்க.
இருந்தாலும் இந்த ராஜ்யத்துக்கு வந்தபடியா என்கிட்ட பேசுறது யாருமே கிடையாதா?
எல்லாம் இருந்தாங்க, எல்லாம் தண்ணியின் காரணமாக நித்திரையாகிட்டார்கள். நீயா என்னப்பா பிராண்ட் சாப்பிட்டு இன்னும் வேலை செய்யுது? அப்ப கம்மன் தான் இருக்கணும்.
ஏ அண்ணா,
நீ ஏன் உள்ள போச்சுற?
என்கிட்ட பேசுறது யாரு கிடையாது.
உன்னுகிட்ட பேசுறதுக்கு ஆள் வேணுன்ற,
பேசுறதுக்கெல்லாம்
சைலண்ட்.
ஆள் ஸ்டேஷன் திறக்கல,
ஐயோ பேசுறதுக்குண்ணா.
பேசுறதுக்கு ஆள் வேணுன்ற. அப்படியே நம்ம நந்தவனத்தெல்லாம் சுத்தி பாரு, புளிய மரத்துல பாதி ஆளு போய் பாரு, காலு சந்தில கெட்டு போயிருக்கோம்.
ஏய், இப்படிலாம் பேசிக்கிட்டு இருந்தா ஒரு ஆளை பாரு என்ன பண்ணிட்டு இருக்கிறாரு. கிள்ளி சூட்டு போட்டு போட்டு இருக்கிறாரு.
அதான் அந்த ஒரு வெம்பிளைங்க இல்ல.
காத்தால ஊம்பளைங்கன்னு
அட மாடுகிட்ட விட அஞ்சு மணி விட வீணா பண்ண விட ஒரு பருவ ஆசு பருவ யார் கேட்டா எப்படி பேசுறா? அது விட்டு முந்தா சிங்கத்தை பேசுறா அது.
பரவாயில்ல. கால் அடிக்குதான். சரி வீட்டுக்கு போ.
ஓ அண்ணா,
அம்மா
என்னண்ணா மயமயன ஏண்ணா செல்லையாவா?
செல்லாயா
யாரு செல்லையா?
சொல்லாயா? நீ ஹெல்ப் பண்ண தப்பா போச்சா?
யாருமே பேசலையே, நம்மளுதான்.
ஆறு. ஏய் மானிட்டர். ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
இருந்தாலும் இப்ப மாறு புடிசிப்ல இந்த ஆணாக பிறந்த அப்பர்களாம், பெண்ணாக பிறந்த தாய்மார்களாம், சிறியோர் பெரியார் மற்றும் மாநில மக்களாம் இந்த சபையிலிருந்து நம் நாடு காணுதிருக்கலாம்.
ஆஹா
இப்படி மாறு புலி சபைக்கு நமது கலைக்குழு சார்பாக மனமார்ந்த இருந்திருக்கிறோம் என்று வணக்கம். இருந்தாலும் இது ராஜ்யத்துல நடத்தக்கூடிய நாடகம் என்ன?
ஆ ஆ என்று வைத்துள்ள நாடகம் கருமாரி பிறப்பு, கபாலாசூரன் வதம்.
அடி சாமி, அப்படியா? இந்த நாடகத்துல அது மட்டும் இல்ல, யாரு யாருங்க அது?
அங்க பாரு எப்படி அவரா? அவர் சொர்க்கல சொர்க்கம் மதிவிலே அப்படி கிடக்குறாரு. நீ எங்க இருந்துப்பா வந்த?
சரியா? ஜால்ராலேயே சிறந்த ஜால்ராக்காரரு யாரு? வீரப்ப மாஸ்டர். ஆமா, அதான் அங்க உட்காந்துறாப்ல பாரு வீரப்ப மாஸ்டர். சரியா?
ஆ
அவங்க சொத்து வந்து ரூபாய் 20 ரூபாய் அன்பளிப்பாக வாரவர்களுக்கு இருக்கிறாங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ
அது மட்டும் இல்ல, பேரு மதிப்புரிய நல்ல உள்ளம் எடுத்த பேர் மறந்துடுச்சு.
அது பேரா? அது பேர் ஓவியா.
ஓவியம் இல்ல, என்ன பேரு?
என்னம்மா பேரு?
அப்படி கந்தரைய மாத்தர் மிச்ச அடியே தர்மத்தீரே வடிவமுள்ள
தெரியலையா? சரி, போயிடும். கல்யாணத்துக்கு வந்து எங்க ஊர்ல ஒரு கல்யாணத்துக்கு வந்து
அம்மா அந்த கந்தமணி என்னும் அம்மா அந்த கந்தமணி என்னும் அம்மா கந்தமணி அம்மா கந்தன குழுங்க ஆஹா காந்தமணி என் முன்னாத. அடியம்மா
ஏன் இரும்புற தொண்டையில் கிச்சு கிச்சா விக்ஸ் மாத்திரை போடு, கிச்சு கிச்சு போ.
அடியம்மா, இருந்தாலும் இந்த ராஜ்யத்துக்கு நான் வந்து விடால் என்னுடைய பேருதா
அம்மா இருந்தாலும் நீ வந்தபடியால்
சரி.
காந்தாமணி.
ஏய், இந்த பிள்ளை பேர் காண்டாம இருக்குமாண்டா?
ஆண்டாம இருக்குமா? காந்தாமணி.
அது என்ன ஆமணி காண்டாமணி?
காந்தாமணி இல்லடா, காந்தாமணி.
ஓ, காந்தாமணி.
எப்படி காந்தாமணி,
5 ரூபா பார்த்துக்கலாம்.
எப்படி காந்தாமணி நான் இருந்தாலும் என்ன 10 மாசம் 3 நாள் அங்கத்திலேயே சுமந்த என்ன பெற்றெடுத்த தாய் தந்தை யார் தெரியுமா?
யாரு?
என்ன 10 மாசம் அம்மா, என் தாயார் சொன்ன கேளியே
சந்தோஷப்படாது.
என் தாயார் தெரியுமா?
சரி காக்குஞ்சி.
என் தாயார் தெரியுமா?
யாரு?
என் தாயாரோ சிந்தாமணி.
சர்மா. ஏய் கம்மனுக்கு மாட்டுப்பா. செட்டியார் பெரிய மாதிரி அவங்க இப்போ செவன் நினைக்கிறீங்களா இருக்கிறேன்.
அண்ணனா, இப்படி சிந்தாமணிக்கு சீரு சிறப்போடு ஒரே ஒரு மகளாக நான் பிறந்தேன்.
ஆ ஆ ஓ, நீ பிறந்தாய்.
ஆ ஆ ஆ ஓய் ஆ
அப்படி பிறந்து உங்க அப்பா யாரு? உங்க அப்பா அப்பா அப்ப அப்பண்டி செவிட்டு கூதி. இரு, முந்தாத முந்தாத சொல்லுவாங்க. இரு, ஐயா எல்லாத்தையும் சொல்லுவாங்க. ஆசையா இருக்குதா?
எங்க அப்பா யார் தெரியுமா?
என்ன கட்டி போட்டுட்டாங்க ஐயா.
ஏன்
இல்லைன்னா அதெல்லாம் நானும் ஒரு குவார்டர் குடிச்சிட்டு இவங்களோடய ராவடி பண்ணுவேன்.
எங்க தந்தை யார் தெரியுமா?
யாரு?
ஒண்ணு நீயே கொடுக்கலாம்,
ஐயோ ஐயா, நான் என்னத்துக்கு ஒன்றை பார்க்க போறேன்.
இல்ல அவரு யூடியூப் சேனல் அவரே கொடுக்கலாம்.
செல்வனும் பாவம் கேமரா எடுக்கிறதுக்கு வந்திருக்கிறாரு. வீட்டுல சண்டை பண்ணி வச்சுறாரு.
ஒரு வேளை இக்கோயிலுக்கு அத்தனை பேர் கொடுக்கலாம்,
இவங்க இருக்கலாம் ஐயா, கொஞ்சம் தடுமாறி இருப்பாங்க. இவங்களாச்சும்
ஒரு வேளை 10,000 கொடுக்கலாம்,
அது மகசார ஒத்துல
ஒரு வேளை டிரைவர் கொடுக்கலாம்.
ஏய் அப்படின்னு இருக்க மாட்டேன். நீயே கதை சொல்லிட்டு நீயே பேசிட்டு கிடந்த எப்படி?
என்ன எங்களுக்கெல்லாம் குடிக்க தெரியாதுங்கிறீங்க எப்படி?
எனக்கு தெரியாது.
ஒப்பன்னு யாருன்னே தெரியாதா? பாவம் பாவம்.
எங்க அப்பா எங்க அம்மா எங்க இடத்துல சொல்லல.
சொல்லலையா?
ஆஹா,
பாவத்தை. ஏன் நீ பிறந்தோன்னு உங்க அப்பா விட்டுட்டு ஓடி போயிட்டானா?
எங்க போனாரு யாரு அப்படின்னு எனக்கு தெரியாது. எங்க அப்பா கேட்டா என் தாய் கேட்டா யாருன்னு காமிக்கட்டும் அப்படிதான் எங்க அம்மா சொல்லுவாங்க.
யாருன்னு கேட்ட. ஆ ஆ வா சோ
எப்படி சீரை போல பிறந்து வளர்ந்து ஆமாம்மா நாங்கெல்லாம் எந்த கஷ்டமும் பட மாட்டோம்.
ஆ ஆ ஏமா இப்படி கட்டின சேலை கலையில வச்ச பூ வாடாது, வச்ச பொட்டு அழியல, போட்ட வேலையில இப்படி உடையில.
வாடாது, அழியாது, உடையல.
ஏன் என்ன வேலை செய்றீங்க?
இந்த வேலையை கேட்டுதான் நீயே ஆச்சரியப்படுவ.
சம்பளம்லாம் நிறைய வருமா? ஆ
சம்பளமா ஒரு நாளைக்கு 5000, 3000, 10,000, 20,000 இப்படி வரிசையா வாங்கிட்டு போலாம்.
ஐயோ
ஆனா எந்த மண்ணும் படாது, எந்த அழுக்கும் ஆகாது,
கஷ்டம், குமி தேவையில்ல.
குமிவே தேவையில்லை.
ஏன் குமிஞ்சிட்டு அடிக்கலாம் சொன்னா?
அது நீ
ஏமா என்
நீங்க என்ன வேலைக்கு போறீங்க உங்க வீட்டுல?
வீட்டுக்காரி கொத்து வேலைக்கு போனா கொத்துக்காரி ராவடி பண்றேன், என்னால களவு போட முடியலங்கிறான்.
யாரு
ஏரி வேலைக்கு போனா குசலம் பேசிட்டு சும்மா வந்துடுறான். எந்த வேலைக்கு போனாலும் என்னால வேலை செய்ய முடியலங்கிறான்.
செய்ய முடியல?
ஏமா நீ ஒரு வேலைக்கு தான் என் வீட்டுக்காரி கூட்டிட்டு போவ.
அடை பைத்தியக்காரா, உனக்கு அறிவு இருக்குதா?
ஆ ஏன்?
என்ன கேட்கணுமா?
ஆ
ஒரே ஒரு வார்த்தை சொல்லியிருந்தா உன்னை அப்பவே வர சொல்லிருப்பல.
ஆ ஐயோ ஆ
ஒரே நாளில நீ மெத்த மேல மெத்த மெத்த மேல மெத்த மெத்த மேல மெத்த கட்டலாம் ஒரே நாளில.
ஓ ஏமா ஏமா இந்த நாளைக்கு நாள்
ஆமா, உன் கூட பிறந்த அக்கா தங்கச்சிக்கிறாள,
எங்க அக்கா 3 அக்கா இருக்கிறாங்க. ஆ
உன் பொண்டாட்டியோட சேர்த்து 4 பேரு.
ஆமா.
உங்க அம்மா இருக்குதா?
ஆ சும்மாவே தான் தின்னுட்டு கிடக்குறான்.
அப்ப 5 பேரு.
ஆ ஆயா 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 எங்க ஆயா கட்டிலோட கிடக்குறாள்.
இந்த 5 பேருக்கு தூக்கிட்டு வா, தூக்கிட்டு வா, அதை அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம்.
ஆ ஆ அம்மா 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 நீங்க நான் ஃபோன் பண்ணி இப்பயே வர சொல்கிறேன்.
சீக்கிரம் போடு போடு.
நாளைக்கு லோன் கட்டணும், லோனு கட்டணும், காசு தேவைப்படுது.
நீ ஒன்னு ஏறு வேலைக்கு போறாங்கல்ல, அந்த அட்டை கொண்டு போய் கழுத்துக்குள்ள போட்டு சீக்கிரம் வர சொல்லு.
ஆ ஆ ஆ இப்பயே ஃபோன் பண்ணி ஃபோன் கொடுடா.
போடு போடு போடு, சீக்கிரம் போடு போடு.
ஃபோன் ஃபோன் ஆ கொண்டாடா பண்ணுறேன்.
ஏடு ஏடு ஏடு, போடு.
ரிங்கு போகுது, கலந்த முண்டை எடுக்கிறேன்.
அட எதை தொலை வச்சுக்கிறா,
எடுத்தா அந்த எடிடி முண்டை. ஆ எடுத்து விட்டா பிள்ளை. அட சீக்கிரம் புறப்பட்டு கார் எடுத்துக்கிட்டே அம்மா அக்கா நீ கிளம்பியெல்லாம் வாங்க. அட வாடி, நான் நாளைக்கு லோனு கட்டணும், காசு வேணும் வாடி. என்ன ஏறி வேலை ஏட்டெல்லாம் கிழிச்சு போட்டு வந்துரு. அட வீட்டுக்குன்னு கூரை வீட்டுக்கு நெருப்பு போயிடி, விடியறதுக்குள்ள புது வீடு கட்டிக்கலாம்.
எடுத்துக்குள்ள போட சொல்லு. மெத்த மேல மெத்த மெத்த மேல மெத்த கட்டலாம்.
ஐயோ ஐயா, மெத்த மேல மெத்த வருதா? பணமான பணம் பொம்பளைங்க தான் வரணுமா? வா. ஏன் 5 நிமிஷம் 5 பணம் நிறைய வரும்ல.
ஒரு 5 நிமிஷம் வேணுதா? 5 நிமிஷம் தான். பணம் கத்துக்கிட்டே அப்படியே எடுத்துட்டு போலாம். 5 பேர்ல.
ஏ டே பிள்ளை நிறைய பணம் வருதா? ஆ வா, வந்துடும் போயிருவியா வா. ஒரு மணி நேரத்துக்கு சம்பாதிச்சா நாளைக்கு லோன் கட்டி போடலாம். வாயா சீக்கிரம்.
5 நிமிஷம் தான் தேவை, 1 மணி நேரம் தேவையில்லை.
ஆனா ஒரு காமனி ஒரு ஆமணி எடுத்துக்கிட்டு வந்த தொலையாடி. வரியா? வண்டி ஏறிக்கிட்டியா? ஏறிக்கிட்டெல்லாம் வாங்கினேன். என்ன வேலையா இருந்தா உனக்கு நான் கேட்டு வைக்கிறேன் வா. ஆ நான் கேட்டு வைக்கிறேன், வந்துக்கிட்டே இரு, வந்துக்கிட்டே இரு. மரக்கோட்டை போயிருக்கு வந்துட்டு கூப்பிடு, நான் வந்து கூப்பிட்டு வந்துடுறேன். ஆ சரி, ஆ சரி. ஐயா ஐயா, ஐயோ பணம், ஐயோ காசு, ஐயோ ஐயோ.
கவலைப்படாத கவலைப்படாத. என்ன நம்பிட்டு இல்ல, என்ன நம்பல எனக்கு கை விட மாட்டேன்.
ஆ நான் காடு மேல காடு, கிணறு மேல கிணறு வெட்ட போறேன்.
மெத்த மேல மெத்த பாத்துரு, காரு மேல காரு.
ஐயோ ஐயா, காசு வேணும்னா ஏன்டா புண்டை வாக்க. ஐயா ஐயா என்னய்யா வேலை?
நீ கவலையப்படாத.
ஆ
என் வேலை கேட்டீனா நீ வாய் பொழந்துருவ.
ஐயா ஐயா என்ன வேலை? ஐயோ எனக்கு பணம் வருது, என்ன வேலைன்னு மட்டும் சொல்லாயா? அது சொல்லு.
வா தெரிவிக்கிறேன்.
அம்மா நீங்க கண்ணாடிச்சி
உட்காருங்கம்மா, அதுக்கு மேல தான் தமாஷா இருக்கும்.
அம்மா நீங்க காசு வாங்குவோம். அடியே நீங்க காமாட்டி அம்மா நாங்க பெண்களோடி. அம்மா நாங்க சீலா தூக்கி
கீழே வியாபாரமா?
அம்மா நீங்க காசு வாங்குவோம்.
காசு வேணா என்கிட்ட கேளு, காலையில செலவுக்கு பண்ணிட்டு போறேன்.
அடியே நீங்க காமாட்டி அம்மா நாங்க பெண்களோடியே.
ஐயோ ஐயோ அப்பா, காசு மேல காசு வர போது என்ன நடந்துக்கிட்ட?
அம்மா நீங்க கண்ணடிச்சு காசு வாங்குவோம் காமாட்டி பெண்களோடியே. அம்மா நீங்க சீலத்துக்கு காசு வாங்குவோம் சீமாட்டி பெண்களோடியே.
ஐயோ பணம் பணம் பணம். டேய் டேய் டேய், இந்த ஊர் என்ன வரேன்னு கேளு, மொத்தமா வாங்கிக்கிறேன். ஆமா.
எங்களுக்கு என்ன வேலை தெரியுமா?
ஆ,
கண்ணடிச்சு காசு வாங்கும் காமாட்டி பெண்களாங்க.
கண்ணடிப்பீங்களா? அப்படின்னா
இந்த சீலத்துக்கு காசு வாங்க சீமாட்டி பெண்களாங்க.
புரியல ஐயா.
அரசு ஒரு ஆம்பளை பார்த்தோம்னா அரசனா இருக்கிறவங்களா ஆண்டியாக்குவான், ஆண்டியா இருக்கிறவங்களா அரசனாக்குவான்.
ஐயா என்ன வேலை எனக்கு புரியலையே.
தெரிஞ்சுக்குவான். எங்க வந்துக்கிறாங்க? போடு போடு போடு.
அப்ப வந்துகிட்டே இருக்கிறாங்க, நீ சொல்லு எங்க என்ன வேலைன்னு மட்டும் சொல்லு, நான் கேட்கறேன். ஆ ஆ ஆ ஆ
அண்ணா ஒரு அரசனா இருந்தா வச்சுக்க, எங்க நாட்டு வழியா வருவாங்க. அவங்க வந்தாங்கன்னா ஒரு பொம்பளை எப்படி இருந்தாலும் ஒரு ஆம்பளை திரும்பி பார்க்காம போவாங்களா?
ஆஹா முடியாது.
எப்படி இருந்தாலும் அவ எப்படி இருக்கிறா, எந்த அழகத்துல இருக்கிறாங்கன்னு பார்த்துதான் திருவாங்க.
ஆ
அப்ப என்ன செய்ய தெரியுமா?
ஆ
இப்படி காது குரல் வர விட்டு இப்படி வாங்க வாங்க வாங்கன்னு கூப்பிடுவோம்.
ஆ ஆ ஆ
அப்போ அப்படி அப்படி ஆமா வடிலையோ.
ஆ ஆ
அப்புறம் என்ன செய்ய தெரியுமா? சரி இவங்க பொம்பளை கூப்பிட்டால இவளுக்கு எப்படி போறது?
ஆ
அவ ஜாடு முறை கூப்பிட்டா நம்ம போய் ஆகணுமே.
ஆ ஆ
எப்படி போறது? இத்தனை பேர் இருக்கிறாங்க, இத்தனை பேருக்கு முன்னாடி போக முடியுமா?
ஆஹா ஆ
அப்ப நாங்க என்ன செய்ய தெரியுமா? இப்படி முடி எடுத்து இந்த பக்கம் போட்டு நீ இப்படி போடுவான்.
ஆ.
அப்படின்னா நீ அந்த பக்கம் வாங்க.
பின்னாடி
ஆ
அந்த வழியா வந்தீங்கன்னா வழி இருக்குது அப்படின்னு சொல்லிடுவான். அப்புறம் உள்ள வந்துருவாங்க. யாருக்கும் தெரியாம உள்ள வந்து, ஆமாண்ணா வாய் புழக்காத, யாருக்கும் தெரியாத உள்ள வந்து என்ன செய்ய தெரியுமா? என் முகத்தை அவங்க பார்ப்பாங்க, அவங்க முகத்தை நாங்க பார்ப்போம்.
ஆ
பார்த்த உடனே ஒரு ஆம்பளை சும்மா இருப்பார்ல, வந்து கட்டி பிடிச்சி உதட்டோட உதட்டு வைப்பாங்க, முத்தம் கொடுப்பாங்க, காலோட கால் போடுவாங்க, கட்டி இழுப்பாங்க.
ஆ
ஒரு 5 நிமிஷம் எல்லாத்தையும் அவுத்து போட்டு நான் அம்மனத்தோட அவங்க அம்மனத்தோட நிற்பாங்க. அப்ப ஒரே பெட்ல படுத்துக்கிட்டு ஒரு 5 நிமிஷம் தான் அதிகமான வேலை.
ஐயோ
என்னோட இன்பத்தை அவளுக்கு கொடுத்துட்டு அவளோட இன்பத்தை நான் வாங்கிக்குவான்.
ஐயோ ஐயோ, டே குரலே, டே தேவடி ஆளுங்கடா. அடடா டே டே எங்கடா போனுங்காரன் டே. ஏ போடி புடிய முடிட்டு.
வர சொல்லுடா, அண்ணா வர சொல்லுடா, அண்ணா வர சொல்லுடா,
ஏய் ஏ ஓய கூதி புடிய முடி போடி. ஐயோ ஐயா, ஏய் நீ புடிய முடி போடி.
அண்ணா வர சொல்லுடா. அட ஒரு வேளை இல்ல யாருக்கு வேணா வர சொல்லுடா,
ஏய் ஐயோ போடி கம்முனு.
அட வர சொல்லுடா,
ஏய் நீ புடிய முடி போடி. பிள்ளை ஐயோ வராத. ஐயோ ஐயோ இங்கெல்லாம் எல்லாம் தேவடி ஆளுங்களா இருக்கிறாங்க. ஐயோ ஐயா வா வண்டி திருப்பு.
அட வர சொல்லுடா,
என்ன குழலுக்கார பொண்டாட்டி கூட்டிட்டு வரியா? ஐயோ என்ன கொன்னே போடுவான காலையில. வண்டி திருப்பு. ஐயோ காருக்காரன் வாடகை கேட்கறானா, அவனை ரெண்டு தோ கழிச்சு விட்டு வந்துரு. இங்க வந்தீங்கன்னாலாம் புண்டனை ஆறி போயிரும். ஐயோ ஜி ஏ கொலைய மூடிட்டு போடி.
ஐயோ வர சொல்லுடா.
ஐயோ
ஒரு ஆம்பளை பார்த்து
சொன்ன மாதிரி ஏறி வேளாண்டி எல்லாம் கழிச்சு போட்டு ஒரே ஒரு குடிச்சு வீடு ஒழுவுரு வீடு அதை நெருப்பு வச்சுட்டாங்க.
அட மெத்த மேல மெத்த கட்டிக்கலாம்டா.
புண்ணிய மூடி போடி, ஊடே போயிருச்சு.
ஏன்னா
வாண்டா. ஐயோ எங்க வீட்டுக்கு எங்க ஆயாலாம் நினைக்கிட்டு கேட்டீங்க.
அதுக்கு ஒரு தகுந்த மாதிரி ஆள் இருக்கிறாங்க.
அதுக்கா எங்க ஆயாளுக்குமா கேரேட்டா?
அது கட்டில போட்டு தடி போட்டு விட்டுட்டு வாங்கல, அவங்கள தள்ளி விட்டுருது.
அப்படி ஆறு இதா இது இன்னுமே ஐயா பிள்ளைங்களுக்கு கேட்குது கேட்டு புண்டா.
எப்படி சீரை போட அவங்க பணம் கொடுப்பாங்க, நகை நட்டு ஜோப்புல வச்சிருப்பாங்க.
ஆ ஆ ஆ
எல்லாத்த பிடிக்கி எங்களுக்கு உள்ள போட்டுக்கிட்டு அவங்கள ஆண்டி அர்ச்சனா வந்தாங்கல்ல, அவங்கள தடி கொடுத்து ஆண்டியை முடிக்கிட்டுருவான்.
ஆ ஆ ஓ இருக்கிறதெல்லாம் அந்த தாந்தரித்து துரத்தி விட்டுருவீங்க.
எங்க வார்த்தை அதுல கழுவிட்டே இருக்கிறோம்.
ஏன் சோறு திங்க மாட்டே கழுவிக்குவியா?
அதுல என்னுடைய பொழப்பே அதுதான்.
ஆ சரி சரி. என்னைக்கா இன்னைக்கு
அதனால அண்ணா இன்னைக்கு என்ன ஒரு வாசனைக்கு தெரியுமா?
என்னது?
இது வாசனைக்கு பாரு.
ஆமாய்யா, அந்த குழலுக்கார கறி தின்னுட்டு குசுவா விடுறான்.
ஐயோ அது இல்லைண்ணா, மல்லிகைப்பூ வாசடிக்கல.
ஆமா ஆமா, சப்பாத்தி வாசல் இந்த காலத்துல.
ஏதோ சத்தம் மகருதா? இந்த காலத்துல யாரு இருப்பாங்க அண்ணா?
ஆ ஆ ஆ
இருக்கிறது யாருமே இப்ப கராய்க்கு வர மாட்டேங்கிறாங்க. சரியா?
ஆமாயா உங்களுக்கு, ஆமாயா உங்களுக்கெல்லாம் நோவுக்குமாயா?
நானும் எங்கெங்கேயோ தேடி பாக்குறேன், யாருமே. நாங்கெல்லாம் பெருசா இருக்கிறோம், பெருசா இருக்கிறோம்.
ஆ ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறீங்களா?
ஆமா,
ஃப்ரெஷ்ஷாக இருந்தாலும் சரி, சுண்ணாம்பா இருந்தாலும் சரிப்பா. ஏய் எங்கடா அந்த காமெடி பண்ணுவானா, எங்கடா போயிட்டான்?
அதனால இப்ப யாரோ வருவது இந்த நாட்டுல யாரோ மனசுல இருக்கிற மாதிரி இருந்தது.
ஆ ஆ ஆ ஆ
அதனால போய் பார்க்கலாம். நானா அண்ணா எப்படியாவது நீ தானே புடிச்சிடணும்.
இன்னும் அந்த ஒரு வேலை தான் செய்யாம இருக்கிறேன், அதையும் ஜெயிச்சு விட்றியா? சரிப்பா, எது ஏதோ செய்யறவா, காலையில நோண்டுறவா.
சீக்கிரம் சொல்லுண்ணா.